வணக்கம். அஹ் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறது ஆஸ்திரேலியால இருக்க நார்த் லேக்ஸ் அப்படின்ற இடத்துல இருக்க லேக் ஈடன்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஆஹ் இங்க ஒரு அழகான பார்க் இருக்கு. இன்னைக்கு ரொம்ப கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால எல்லாரும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க. சரி, ஏரியில இருக்க தண்ணியை பார்க்கலான்னு பார்த்தா அது விசித்திரமா ஒண்ணு பாம்பு மாதிரி நீட்டா தலையை வச்சுக்கிட்டு ஆமை உடம்போட இருந்தது. என்னடா இது என்ன ஆச்சரியமா பார்த்தேன். ஆஹ் இது ஆஸ்திரேலியால இருக்க ஒரு வகை ஆமை. இதுக்கு பேரு நீட்டு கழுத்து ஆமை, இல்லைன்னா பாம்பு கழுத்து ஆமை. ஆஹ் நம்ம ஊர் ஆமையை பார்த்தா தலையை டக்குன்னு ஸ்ட்ரைட்டா உள்ளுக்குள்ள இழுத்துக்கும். ஆனா இது கழுத்து நீட்டா இருக்கிறதுனால சைட்ல தான் இழுத்துக்குது. ஆஹ் இது சுத்தமான தண்ணியில தான் இருக்குமா. தண்ணி வறண்டு போச்சுன்னா இல்லைன்னா வெயில் காலத்துல ஆஹ் இது நிலத்திலேயே ரொம்ப வருஷத்துக்கு இருக்குமா. யாராவது இதை பிடிக்க வந்தா டக்குன்னு ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குமா. அதனால அதுகிட்ட யாருமே போக மாட்டாங்களாம். ஆஹ் இதோட லைஃப் டைம் வந்து முப்பதுல இருந்து நாற்பது வருஷம் அப்படின்றாங்க. ஆஹ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. சரி, நம்ம வாழ்க்கை நம்ம கையில, வாழ்ந்துதான் பார்ப்போமே இந்த மாதிரி சில சுவாரஸ்யங்களோட.